வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் பதியப்படுகின்றன. அவரும் தொடர்ந்து தான் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு ஆளாகிறதாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் அவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய இயக்கத்தின் பேரில் நியாயமில்லாத நடவடிக்கைகளை தன் மேலே எடுக்கிறாரு, பழிவாங்கும் விதமாக செயல்படுறாருன்னு சொல்லி மிக கடுமையான வார்த்தைகளால் தமிழக முதல்வரையும் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருணையும் விமர்சனம் பண்ணியிருக்கார் யூடியூபர் சவுக்கு சங்கர். போலீஸுக்கும் மீடியாவுக்கும் நடக்கிற வார் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று நடக்கலை, அது தொடர்ந்து பல வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது அரசாங்கம் ஏவி விட்டு தான் காவல்துறை அப்படின்னு மீடியாவுக்கு எதிராக பாயிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்களில் உண்மை இருக்கும், சில விஷயங்களில் உண்மை இருக்காது. போலீஸ் எடுக்கிற நியாயமான நடவடிக்கைக்கு கூட சிலருக்கு அப்படி தோணலாம், தவறு மாதிரி தோணலாம். சில நேரங்களில் போலீஸ் நிஜமாவே சொன்னதை கேட்டுக்கிட்டு கண்மூடித்தனமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். இதனால் கெட்ட பேர் அரசாங்கத்துக்கு தான் வருமே தவிர போலீஸ் அதிகாரிகள் வருவார்கள் போவார்கள். அவர் எடுக்கிற